Low budget Eeco கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு போட்டிருந்தேன், டபுள் ஜீரோ த்ரீ சிக்ஸு. இப்போ உங்களுக்காக எல்லாம் அது சென்னை நம்பரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஐயப்பட்டீங்க. பட் உங்களுக்கு இப்போ பயப்பட தேவையில்ல. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிற வண்டி எந்த ஊருன்னா ராணிப்பேட்டுங்க. ஆற்காடு அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற கார் இது. அதே போல் இது வந்து ஒரு ஒரு நேவி ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுற ஒரு வண்டி இது. ஸ்டிக்கர் கூட எடுக்கல பாருங்க. ஏன்னா அவர் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் கப்பல் கப்பல் ஒர்க் பண்ணுறாரு. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் வருவார். வந்து ஓட்டுறதே கம்மி. இந்த பதினேழு மாடல் இது. அது பதினாறே உங்களுக்கு மூணே முக்கா போட்டிருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஈக்கோ வந்து மார்க்கெட்டு சரிஞ்சிச்சு. ஆனால் இது பதினேழு வந்து விலை சொல்கிறதே மூணு அறுபத்தஞ்சு தான். ஒரு வருஷம் அதிகம், ஒரு வருஷம். அதே போல் லோக்கல் வண்டி, ரெண்டு அட்வான்ஸ் இருக்குது. கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் தான், ஒன்லி எயிட்டி தௌசண்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா அதில் எந்த ஃபிட்டிங்ஸும் கிடையாது. இந்த வண்டியில் எவ்வளோ ஃபிட்டிங்ஸ்ன்னு நான் உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன் பாருங்கள். அதே போல் இதுக்கு லோன் வசதி உண்டு, கண்டிப்பாக லோன் பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷனை பொறுமையாக பாருங்கள். நான் போட்ட வீடியோலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பொறுமையாக காமிக்கிறீங்க, இதே ஃபாலோ பண்ண சொல்கிறேன். சில பேர் திட்டுறீங்க. எனக்கு திட்டுறவங்க பற்றி எனக்கு அவசியம் கிடையாது. திட்டுறவங்க வந்தால் நல்லா தான் இருந்தால் தான் கொஞ்சம் நானும் இதாக முடியும். ஸோ எனக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஈக்கோ லோ பட்ஜெட்டில் தேடுறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஹை பட்ஜெட்டு வீடியோ வாங்குறவங்களுக்கு இதுக்கு கிடையாது. அதே போல் இது ஏசி டைப், நல்லா கிளியராக இருக்கும். இது வரைக்கும் ஆக்சிடென்ட் இல்லை, சிங்கிள் ஓனர் மட்டும்தான். நல்ல பொருள் வாங்கணும்னா அது நம்பிக்கிட்டே தான் வரணும். இது நேரடியாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. இதனுடைய கண்டிஷனை உங்களுக்கு வீடியோவை தெளிவாக இன்ச் பை இன்ச்சாக காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள், அவசரப்படாதீங்க. நான் ஏன் அவ்வளோ பொறுமையாக உங்களுக்கு காமிக்கிறேன்னா அப்போ தான் நான் காமிக்கிற பொருள் ஒர்த்தா இல்லையான்னு உங்களுக்கு ஐடியா வரும். ஸோ இந்த வண்டி பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு எந்த ஒரு டிங்கர் ஒர்க்கும் இல்லை, எந்த செலவும் இல்லைங்க. ஃப்ரண்ட் பம்பர் போடலாம், பட் வந்து பொல்யூஷன் அப்ஜெக்ஷன் அதை கேஸ் ஆகும் ஃப்ரண்ட் பம்பர் போட்டால். ஸோ அது மட்டும் போடலை, மற்ற எல்லாமே போட்டிருக்காரு. நீங்களே பாருங்க வாங்க. இந்த டயர் நாலுமே புதுசுங்க, டயர் நாலுமே புதுசு, சீல்டு டயர் பாருங்க. பாயிண்ட் அப்படியே ஒரு ninety five ninety nine percent இருக்குது. அப்படியே ஒரே சின்ன குறை இல்லாத வண்டிங்க. இந்த இந்த பகுதியெல்லாம் பாருங்க, ஒரு டென்ட்டு ஒரு கிராச்சஸ் இருக்கா பாருங்க, பொறுமையா பாருங்க. நல்ல பொருள் தான். அதே போல் பாருங்க, இந்த ஃபுட் ரெஸ்ட் கூட பாருங்க, நல்லா அலுமினியம் ஃபுட் ரெஸ்ட் போட்டிருக்காங்க. நல்லா அகலமா இருக்குது, ஹெவி திக்னஸாக இருக்குது. இன்சைடு பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துருங்க, அந்த பக்கம் காமிக்கிறேன். ஈக்கோலாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பாருங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு ஷீட்டுங்க. ஃபார்வர்டு ஷீட்டெல்லாம் வாங்கி போட முடியாதுங்க யாராலையும். ஈக்கோவில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஷீட்டு போடுவாங்கன்னா ஃபோல்டபுள் இருக்காம நல்லா திருப்தியாக இருக்குங்க வண்டி. எனக்கு திருப்தி, உங்களுக்கு திருப்தினா நேரில் வந்து பாருங்க. அது பாருங்க, இந்த ஃபார்வர்டு ஷீட்டு ஏன் சொல்கிறேன்னா இது மடிக்கக்கூடிய வண்டி. மடித்து உள்ளே போனால் பின்னாடியும் வந்து ரியர்லையும் த்ரீ மூணு பேர் உட்கார்ற மாதிரி இருக்கும். பேக் சைடு ஷீட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பக்கம் வரும்போது காமிக்கிறேன். இந்த பகுதியில் ஒரு டிங்கர் வேலையும் இல்லைங்க, நீங்களே பாருங்க. இந்த பகுதியில் ஒரு டிங்கர் வேலை, ஒரு பெயிண்ட்டும் இல்லை. ஏன் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன்னா பணத்தோட பிளான் பண்ணி வரலாம். ஏன்னா பத்து முறை வந்து போக முடியாது. இது ஒன்றும் ஃப்ளைட்டோ வேற எதுவும் இல்லை. அதனால பிளான் அங்கேருந்தே நீங்கள் பண்ணிடலாம். ரேட்டு பேசுறதுக்கு மட்டும் தான் நீங்கள் வர வேண்டியதாக இருக்கும். மற்றபடி வண்டியெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா அந்தளவுக்கு நானே சொல்லிவிடுவேன். இந்த பேக் சைடு பாருங்கள், பேக் சைடில் நல்ல ஃபுட் ரெஸ்ட்டு. நான் ஏற்கனவே போட்ட வீடியோ விட இதில் ஃபிட்டிங்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஏன்னா இது அகலமாக இருக்கும், நல்லா ஃப்ரண்ட் பேக் சைடு நல்லா தாராளமான காரு. இந்த மாதிரி காரெல்லாம் உங்களுக்கு இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக கிளியராக ஒயிட் பியூட்டிங்க. அது எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கார் நம்ம காமிக்கிறோம். உங்களுக்காக தேடி தேடி கொண்டு வரேன். இங்கே பாருங்க, ஷீட் இன்டீரியர் எல்லாம் பாருங்க. இந்த இந்த ஷீட்டு தான் சொன்னேன் ஃபார்வேர்டு. ஓ அது மடித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நல்லா தெளிவாக பொறுமையாக பாருங்க. இந்த ஷீட்டு தான் நான் உங்களுக்கு சொன்னேன் காமிக்கிறேன்னு. இங்கே பாருங்க, அவ்வளோதான். அப்படியே மடிச்சுட்டு இது உள்ளே போகிற மாதிரி. இந்த ஷீட்டு மட்டுமே எவ்வளோ தெரியுங்களா? முப்பதாயிரம் ரூபாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபோல்டபுள் வந்து ஈக்குவலை வந்து இனோவாவில் இல்லை எர்டிகால அது மாதிரி இடத்துல தான் பார்க்க முடியும். ஏற்கனவே போட்ட வீடியோவில் கூட இது மாதிரி இருக்காது. இது வந்து ஃபோல்டபுள் பாருங்கள். ஒரு ஒரு மூணு பேர் உள்ளே போயிட்டு அப்புறம் ஹோல்டு பண்ணிக்கின்னு இந்த சைடு உட்காரலாம்.
இந்த வண்டிக்கு கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. அதே போல் பாருங்கள், சோனி சிஸ்டம் இருக்குதுங்க. சோனி சிஸ்டம் தான். சிஸ்டம் பாருங்க, A C Sony system, pendrive type தான். சிடியும் போட்டுக்கலாம், பென்ட்ரைவும் போட்டுக்கலாம். சோனினாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். சோனி யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிறதுல சவுண்டில் நம்பர் ஒன் எதுனா சோனி தான். ஸோ உங்களுக்கு செலவில்லாத காருங்க. டேஷ்போர்டு கூட பாரு கிளியராக இருக்கு பாருங்க, நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ண. ஃப்ளாக் பாருங்க, இந்தியன் ஃப்ளாகை வச்சுருக்காரு. இந்த பக்கம் பாருங்க, கேரியர் பாருங்க, நல்ல கேரியர் போட்டிருக்காரு. தேவையில்லாத வண்டி வாங்கி மாட்டிக்காதீங்க. கிளியராக வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூப்பிடுங்க. கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. லோனு கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து எயிட்டி பர்சன்ட் லோன் வரைக்கும் கண்டிப்பாக ஒன் பண்ணி தருவேன். ஏற்கனவே போட்ட வண்டிக்கு த்ரீ லேக்ஸ் வாங்கி கொடுத்தேங்க. பதினாறு மாடலுக்கு த்ரீ லேக்ஸ் லோன் வாங்கி கொடுத்தேன். இது பதினேழு, அதோட எக்ஸ்ட்ராவும் வாங்கி தருவேன். ப்ரைஸு லோ பட்ஜெட்டுங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங்கு, நாலு டயர் புதுசு, ஃபுல் ஃபிட்டிங்ஸு. நீங்கள் எதுவுமே செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ ஏன் சொல்கிறேன்னா நல்லா தெளிவான வண்டி, இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலை, ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி வண்டி வீக்கோ ஏற்கனவே ஒரு இருபத்தி ரெண்டு போட்டிருக்கிறேன். இது வந்து பதினேழு மாடலு, ரெண்டுமே லோக்கல் வண்டி தான். அது பட்ஜெட் ஹையாக இருக்க ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் ஒரு லோ பட்ஜெட் கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். அது லேட்டஸ்ட் பார்க்குறவங்களுக்கு லோ பட்ஜெட்டு, இது மிடில் மாடலில் பார்க்குறவங்களுக்கு லோ பட்ஜெட்டு. ஏன்னா ஈக்குவலாக இவ்வளோ பட்ஜெட்டை கண்டிப்பாக கிடைக்காது. டவுன் பேமெண்ட்டு கம்மியாக கட்டி எடுத்துன்னு போகலாங்க, சாதாரணமாக கட்டி முடிச்சிடலாம். அடிப்படாத வண்டி. வேலூரில் இந்த மாதிரி வண்டிங்க இந்த ப்ரைஸில் வாய்ப்பே இல்லைங்க. ப்ரைஸ் ரொம்ப லோ பட்ஜெட் சொன்னேன், என்ன கேட்கலீங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கூட ட்ரை பண்ணி பார்க்குறேன், இல்லை உடைக்கும் ட்ரை பண்ணுறேங்க. நேரில் வாங்க, கேஷ் கண்ணி காமிச்சிங்கன்னா அவர் கண்டிப்பாக குறைச்சிடாரு. ஏன்னா அவர் நேவியில் இருக்கார், அதிக நேரம் எடுத்துக்க மாட்டார். ஸோ கேஷோட வரவங்களுக்கு ரீசனபிளாக ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். இந்த அடுத்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப லோ ப்ரைஸ் போடுவேன். திரும்ப அந்த வீடியோவை ஒரு டைம் வண்டியோட வண்டி மட்டும் நான் காமிக்கிறேன்.
தீபக் கார் விற்பனை நம்பிக்கையின் இடம். புதியது பழையது உனக்கேற்ற விலையில் வா. கார் வாங்க நினைத்தால் கவலைப்பட வேண்டாம். தீபக் கார் வந்தால் சந்தோஷம்தான் முடிவாம். வா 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 வாங்க வா. தீபக் கார் நல்லாதான்.
சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார்.
ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்காம அவ்வளோ லட்சம் கொடுக்குறீங்க, ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்க மாட்டீங்களா? பத்து நிமிஷம் பாருங்க, நின்று பொறுமையாக பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணுங்க எனக்கு. சும்மா வண்டி இருக்கான்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு வீடியோ மொதல் பொறுமையாக பாருங்க. ப்ரைஸ் திருப்தியா, வண்டி குவாலிட்டியா எல்லாமே டிசிஷன் பண்ணிட்டு லொக்கேஷன் வந்து எல்லாமே போட்டிருக்கிறேன். நீங்கள் ஏதோ கொஸ்டின் கே ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்காது. வண்டி இருக்கா இல்லையான்னு மட்டும் கேட்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வண்டி நான் மட்டும்தான் போடுவேன் லோ பட்ஜெட்டில். ஸோ மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வாங்க, தாராளமாக வாங்கலாம். எனக்கு இந்த மேலே நம்பிக்கை உண்டு. உங்களுக்காக இது சூப்பராக காத்திருக்கு. சீக்கிரம் வாங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.